வணக்கம். அதிக அளவில் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்காகவே இந்த புதன் பெயர்ச்சி பலன்கள் பதிவு. இந்த பதிவில் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுகிறதா என்பதை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக ராசிக்கு ஏழாமிடமாகிய சப்தமஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்து பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியான சூரியனின் பகைகிரகமாக இருக்கக்கூடிய சனியுடனும் இணைகிறார். சனியின் பார்வையிலும் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையிலும் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் அவருக்கு பகைகிரகமாக உள்ள சனியின் பார்வையிலும் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக புதன் அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிகவலுவாக ராசிக்கு சப்தமஸ்தானமாகிய ஏழில் சனியுடன் மற்றும் ராசியின் அதிபதியான சூரியனுடனும் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக ராசியின் அதிபதியும் சனியும் இணைந்து சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகள் தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் இரு நட்புகிரகங்களுடன் புதன் இணைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களும் எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகக்கூடிய ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் புதன் இருக்கிறார். எனவேதான் இந்த காலகட்டம் என்பது பல வகைகளில் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார். அவருடன் புத்திகாரகராக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் இணைந்து சஞ்சரிப்பது நிறைந்த அறிவாற்றலும் ஞானமும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. பல்வேறு வகையான மிகுந்த சிரமங்களை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியுமாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் சப்தமஸ்தானத்திற்கு வருவது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. மிகுந்த சிரமப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகைகளில் சிரமங்கள் குறையக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே சூரியன் முதன்மை கிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கிறார். அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதன் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புத்தி மற்றும் அறிவுக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். இப்படிப்பட்ட புதன் மிகவலுவாக சஞ்சரிக்கின்றபோது கடினமான சவால்கள் நிறைந்த பணிகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஆனால் புதன் சாதகமற்றிருந்தால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் கெட்டுப்போனால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உதாரணமாக மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கல்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு புதன் சாதகமாக இல்லாதபோது ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும்.
என்பது மட்டுமில்லாமல் புதனின் பார்வையில் சிம்மராசி அதிநட்பு வீடாக கருதப்படுகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக கடின உழைப்பை மட்டும் நம்பி இருந்தால் அது சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. அவற்றுடன் சேர்ந்து தெளிந்த அறிவாற்றலும் ஞானமும் மிகச்சரியான முறையில் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மூளையை பயன்படுத்தும்போது மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை புத்திகாரகன் வித்தியாகாரகனான புதன் உறுதி செய்கிறார். நீங்கள் கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்தினால் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு நீண்ட நேரமானது தேவைப்படும். ஆனால் ஸ்மார்ட் ஆக சிந்தித்து செயல்படும்போது மிக குறுகிய காலகட்டத்திலேயே உங்களுடைய வளர்ச்சிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தற்போது இருக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சில வினாடிகளில் கூட எந்த பணிகளையும் முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே தான் திறமையை அதிகரித்து உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும் என்பதை புதன் உறுதி செய்கிறார். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில்தான் இப்போது புதன் சஞ்சரிக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் ஏழாமிடமாகிய சப்தமஸ்தானத்தில் புதன் அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான சிறப்பான சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ஜென்மராசியை புதன் பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்வையிடுகிறார். புதனுடன் இணைந்து சனி மற்றும் சூரியனும் ஜென்மராசியை பார்க்கின்றனர். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே தோஷமற்றவருமான முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் சுப பார்வையும் ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. இப்படி பல கிரகநிலைகளின் பார்வையானது ஜென்மராசியில் படுவது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகுந்த சிரமங்களை கண்டிப்பாக குறைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே வீண் செலவுகள் கட்டுக்குள் வருகிறது. கவலை அளித்த பல விஷயங்கள் தற்போது மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகம் ரீதியான பணிகளில் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனியுடன் புதன் இணைந்து இருக்கிறார். ராசியின் அதிபதியுடனும் இணைந்திருக்கிறார். எனவே உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. உங்களது முயற்சிக்கு ஏற்ற நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் தொழில்துறை வியாபாரத்துறையில் கண்டகசனியாக சனி சஞ்சரித்தாலும் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் அனைத்தும் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதி செய்கிறார்.
இது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் நல்லபல வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் துறையில் அதிரடியான பல திருப்பங்களும் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிக்காக பல முயற்சிகளை மேற்கொள்ளும்போது அவற்றில் சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. எதிர்பார்த்தபடியே கூடுதல் பொறுப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் மிகச்சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அரசியல் துறையில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கும் சுக்கிரனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சிகள் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது. புதிய நிலம் வாங்குதல் உள்பட பல்வேறு விதமான நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. பெண்களை பொறுத்தமட்டில் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளுமே வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறும். குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு கண்டிப்பாக புத்திரபாக்கியம் கிடைக்கும். பல்வேறு வகைகளில் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து வந்த நிகழ்வுகளில் நல்ல முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாறுகிறது என்பதை புதன் உறுதி செய்கிறார். மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் உங்களுடைய சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாமிடமான ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருப்பது அபாரமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அவர் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் மற்றும் பனிரெண்டாம் இடமான விரயராசி போன்ற இடங்களை பார்வையிடுகிறார். ராசிக்கு ஒன்று ஒன்பது பன்னிரண்டு போன்ற இடங்களை பார்ப்பதால் இந்த காலகட்டம் பல்வேறு வகையான மங்களகரமான யோகங்கள் நிறைந்த அமைப்பாக கருதப்படுகிறது. அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை உச்சம் பெற்றிருக்கும் செவ்வாய் உறுதி செய்கிறார். வீண்விரய செலவுகள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கட்டுக்குள் வந்து புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு என்பதை செவ்வாய் தெளிவாக உறுதி செய்கிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தில் அஷ்டமத்தில் ராகு பகவான் இருக்கும்போது ஏழாமிடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ராகு பகவானால் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஏழாமிடத்தில் சனி பகவான் இருப்பதால் ராகு பகவானால் உங்களுக்கு அதீத நட்பலன்கள் உண்டாகும். கோச்சார அடிப்படையில் சனி பகவான் வேதகனாக செயல்பட்டு ராகு பகவானின் அசுப பலன்களை தடை செய்வார். எனவே உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தில் அஷ்டமத்தில் இருக்க போகும் ராகு பகவானால் உங்களுக்கு எந்தவிதமான கெடுபலன்களும் இருக்காது. மேலும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருபகவானால் உங்களுக்கு அதீத நட்பலன்கள் உண்டாகும்.
பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒருமுறைதான் குருபகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு கொடுக்கக்கூடிய அதிக அளவிலான நற்பலன்களை நன்கு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவரையில் உங்களுக்கும் உங்களுடைய தந்தையாருக்கும் இடையில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், ஒத்துப்போகாத நிலை, மன கஷ்டங்கள், பிரிவுகள் அனைத்தும் விலகி உங்களுக்கும் உங்களுடைய தந்தையாருக்கும் இடையே பரஸ்பர ஒற்றுமை, நெருக்கம், நல்லிணக்கம் உண்டாகி மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகுலம் கூடும். உங்களுடைய தந்தையார் மற்றும் தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். தந்தை தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய பணவரவு அதிகமாகி பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இந்த காலகட்டத்தில் குருவாலும் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகம் ரீதியான பணிகளில் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். இழந்தவைகள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். வீண்பழி அவப்பெயர்கள் தண்ட செலவுகள் விலகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதிக்கு சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.